வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தை எடுத்துக்கிறோம். அந்த புத்தகத்தில் அண்டம் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலிருந்து தேர்வில் வரக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளையும் அதுக்கான பதிலையும் நம்ம பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே இருந்து நாற்பத்தைந்து கேள்வியை நம்ம எடுத்திருக்கோம். பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதையும் நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது கேள்வி தான் இருக்குது. இந்த அறுபது கேள்வியிலிருந்து தான் எக்ஸாமில் கேள்வி வந்தால் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அறுபது கேள்வியையும் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் TET எக்ஸாமுக்கு படிக்கலாம், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கலாம், போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கலாம். எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சயின்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதை பார்த்தா போதும். ஏன்னா ரொம்ப டெப்த்தாக படிக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் மற்ற டாப்பிக்கை படிக்கிறீங்கன்னா அந்த மாதிரி படிக்கலாம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதை பார்த்தா போதும். அந்த மாதிரி தேர்வில் வரக்கூடியதை மட்டும்தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி மற்ற வீடியோக்களையும் பார்த்துருங்க. சரி, ஓகே, நம்ம பாடத்துக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சூரிய மைய மாதிரியை வெளியிட்டவர் யார்? இதற்கான பதில் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். சூரிய குடும்பத்தில் இருக்கிற கோள்கள் சூரியனை மையமாக வச்சு சுற்றி வருது அப்படிங்கிறதான் சூரிய மைய மாதிரி. இதை சொன்னவர் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. ஆயிரத்தி அறுநூற்றி எட்டில் எந்த நாட்டில் தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான பதில் ஆயிரத்தி அறுநூற்றி எட்டில் நெதர்லாந்துன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் தான் தொலைநோக்கியை கண்டுபிடிச்சாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகளுக்கு முன் பெருவெடிப்பு ஏற்பட்டு இந்த பிரபஞ்சம் உருவானது? ஆரம்ப காலத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரே ஒரு பொருளாக இருந்திருக்கு, பின்னாடி அது வெடிச்சிருக்கு. இதுக்கான பதில் பதிமூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகள். பதிமூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரு வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. அதிலிருந்து தான் இந்த பிரபஞ்சம் உருவாகியிருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்க. பார்க்கக்கூடிய அண்டம் எத்தனை ஒளி ஆண்டுகள் அளவு கொண்டது? நம்மளால் எவ்வளோ தூரம் பார்க்க முடியும்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில் தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஒளி ஆண்டுகள் அளவு கொண்டது. தொண்ணூற்றி மூணு பில்லியன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பால்வெளி விண்மீன் திரளின் விட்டம் எத்தனை ஒளி ஆண்டுகள்? அதாவது இந்த பூமி இருக்கிறது, சூரிய குடும்பம் இருக்கிறது, பால்வெளி விண்மீன் திரள், இதனுடைய விட்டம் ஒரு லட்சம் ஒளியாண்டுகள். ஒரு லட்சம் ஒளியாண்டுகள். அடுத்த கேள்வியை பாருங்க. சூரியன் பால்வெளி விண்மீன் திரளினை சுற்றி வர எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? சூரியன் இருக்கிறது பால்வெளி விண்மீன் திரள் தான் இருக்குது. இது அதை ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கு இரநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகள் ஆகுது. இரநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நமக்கு அருகில் உள்ள விண்வெளி திரள் என்ன? நாம் இருக்கிறது பால்வெளி விண்மீன் மண்டலம். நமக்கு பக்கத்தில் இருக்கிற விண்மீன் மண்டலம் ஆண்ட்ரோமீடா. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, ஆண்ட்ரோமீடா. அடுத்த கேள்வியை பாருங்க. அனைத்து விண்மீன்களிலும் என்ன வாயு உள்ளது? நீங்கள் எந்த விண்மீனுக்கு போனாலும் சரி, அந்த விண்மீனில் கண்டிப்பாக ஹைட்ரஜன் அப்படிங்கிற வாயு இருக்கும். விண்மீன்கள் ஏன் வெப்பமாகவும் பிரகாசமாகவும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற ஹைட்ரஜன் ஒன்றோட ஒன்று வினை புரிஞ்சு ஹீலியம் வாயுவாக மாறுது. அப்போ நிறைய எனர்ஜியும் நிறைய ஒளியும் கிடைக்குது. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஹைட்ரஜன் கூட்டல் ஹைட்ரஜன் இணைஞ்சா உருவாகிறது ஹீலியம். அதாவது எப்படி எக்ஸாமில் கேட்கலாம்னா, விண்மீன்களில் நடக்கிறது என்னன்னு கேட்கலாம். அணுக்கரு இணைவு நடக்குது. சரிங்களா? அணுக்கரு இணைவு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வெப்பமான விண்மீன் எந்த நிறத்தில் காணப்படும்? நீங்கள் வானத்தில் பார்க்குறீங்க, ஒரு விண்மீன் தென்படுது. அது வெப்பமானதா இல்லை குளிர்ச்சியானதாங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? விடை வெண்மை மற்றும் நீலம். ஒரு நட்சத்திரத்தை பார்க்குறீங்க, அது வெள்ளை கலராக இருக்குது அல்லது நீல கலராக இருக்குது. ரெண்டில் எந்த கலராக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக வெப்பமான விண்மீன். அடுத்த கேள்வியை பாருங்க. குளிரான விண்மீன் எந்த நிறத்தில் காணப்படும்? ஒரு விண்மீன் கூலிங்காக இருக்குது, எப்படி கண்டுபிடிப்பீங்க? விடை ஆரஞ்சு சிவப்பு வண்ணத்தில் இருந்தால் கண்டிப்பாக அது குளிரான விண்மீன். அடுத்த கேள்வியை பாருங்க. அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் எத்தனை உள்ளன? நட்சத்திரம் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும், ஏதாவது ஒரு வடிவத்தில் இருக்கும். குதிரை வடிவம், அதே மாதிரி சிங்கம் வடிவம், இப்படிலாம் இருக்கும். விடை எண்பத்தெட்டு நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் எண்பத்தி எட்டு இருக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்க. கோள் மற்றும் ஒரு நாளின் அளவை பொறுத்துக. ஒரு நாள் அப்படின்னா ஒரு இரவும் ஒரு பகலும் வந்தால் தான் ஒரு நாள். பூமியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம். சரி, விடையை பார்க்கலாங்களா? புதனுக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தைந்து நாட்கள்.
மணின்னு போட்டுறக்கூடாது, இது எல்லாமே நாள். புதனில் ஒரு நாள் அப்படின்னா ஐம்பத்தெட்டு நாள் ஆகும். வெள்ளியில் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். நல்லா கவனிங்க, ஒரு இரவும் பகலும் வர்றதுக்கு வெள்ளிக்கோளில் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாள் ஆகும். செவ்வாய்க்கோளில் மணி நேரம்தான் இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி மூன்று மணி நேரம்தான். அதுக்குள்ளே ஒரு இரவும் பகலும் வந்துடும். பூமினா இருபத்தி மூன்று மணி நேரம் புள்ளி தொண்ணூற்றி மூணுங்க. இது வந்து மணி நேரம். நல்லா கவனிங்க, செவ்வாய் பூமி ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கு தான், மணி நேரம். ஆனால் புதன் வெள்ளி பார்த்தீங்கன்னா நாள் கணக்கு. சரிங்களா? நன்றாக பார்த்துக்கோங்க, நாள் கணக்கு. அடுத்த கேள்வியை பாருங்க. சூரிய குடும்பத்தில் மிக மெதுவான தற்சுழற்சி கொண்ட கோள் எது? மெதுவான தற்சுழற்சின்னா முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு இரவும் ஒரு பகலும் வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். விடை வெள்ளிக்கோள் தாங்க. இரநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஆகும். நல்லா கவனிச்சுக்கோங்க, வெள்ளிக்கோள் தான் தற்சுழற்சியில் மிக மெதுவான கோள். ஒரு இரவும் பகலும் வர்றதுக்கு இரநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஆகும். அடுத்த கேள்வியை பாருங்க. சூரிய குடும்பத்தில் மிக வேகமாக தற்சுழற்சி கொண்ட கோள். அதாவது ஒரு நாள் என்பது ரொம்ப வேகமாக இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? வியாழன் கோள் தாங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு மணி நேரம், கிட்டத்தட்ட பத்து மணி நேரங்க. பத்து மணி நேரத்தில் ஒரு இரவும் ஒரு பகலும் அங்கே வந்துடும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, வியாழன் கோள். அடுத்த கேள்வியை பாருங்க. சூரிய மண்டலத்தில் அதிக வெப்பமான கோள் எது? அதிக வெப்பம் எந்த கோளில் இருக்கு? விடை வெள்ளிக்கோளில் தாங்க இருக்கு. நல்லா கவனிங்க, சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற கோள் புதன் கோள். அப்போ புதன் தானே அதிக வெப்பத்தோடு இருக்கணும். ஏன் இல்லை அப்படின்னா வெள்ளிக்கோளில் ரெண்டு ரீசன் இருக்குதுங்க. ஒன்று, வெள்ளிக்கோள் வெள்ளி தாதுவை கொண்டிருக்கு. வெள்ளி வந்து அதிகமான வெப்பத்தை இழுத்து வச்சுக்கும். இரண்டாவது, வெள்ளிக்கோளில் அதாவது வளிமண்டலத்தில் வந்து நிறைய மேகக்கூட்டம் இருக்கும், அடர்த்தியான வளிமண்டலம் இருக்குது. ஸோ அதனால் வெப்பத்தை இழுத்து வச்சுக்குது. ஸோ சூரிய குடும்பத்தில் அதிக வெப்பமான கோள் அப்படின்னு கேட்டால் வெள்ளிக்கோள் தான். அடுத்த கேள்வியை பாருங்க. கோள்களின் நிறங்களை பொறுத்துக. ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு நிறம் இருக்குது, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பூமி நீல நிறம் கொண்டது, செவ்வாய் சிவப்பு நிறம் கொண்டது, சனி மஞ்சள் நிறம் கொண்டது, நெப்டியூன் பச்சை நிறம் கொண்டது. இங்கே கேள்வி எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னா, செவ்வாய்க்கோள் ஏன் சிகப்பு நிறமாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். செவ்வாய்க்கோள் ஏன் சிகப்பு நிறமாக இருக்குன்னா, செவ்வாயில் இரும்பு ஆக்சைடு இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாயில் இருக்கிறது இரும்பு ஆக்சைடு.
இரும்பு ஆக்சைடுன்னு என்னங்க? துரு தான். இரும்பு ஆக்சைடு இருக்குது, அதனால தான் செவ்வாய் சிகப்பு நிறமாக இருக்குது. பூமி ஏன் நீல நிறமாக இருக்குது? பூமியில் பெரிய பெரிய கடல்கள் இருக்குது, அதனால் நீல நிறமாக இருக்குது. நெப்டியூன் வந்து பச்சை நிறத்தில் இருக்குது. இதை கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. பச்சை நிறத்தில் விண்மீன் போன்று காணப்படுவது நெப்டியூன் கோள். ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்கள். துணைக்கோள்களை பொறுத்துக. எந்த கோளுக்கு எத்தனை துணைக்கோள் இருக்குங்கிறதையும் கேட்டிருக்காங்க. விடை, செவ்வாய் கோளுக்கு இரண்டு துணைக்கோள் இருக்குது, வியாழன் கோளுக்கு அறுபத்தைந்து துணைக்கோள் இருக்குது, சனிக்கோளுக்கு அறுபது துணைக்கோள் இருக்குது, நெப்டியூனுக்கு பதிமூன்று துணைக்கோள் இருக்குது. நல்லா கவனிங்க, சூரிய குடும்பத்தில் அதிகமான துணைக்கோள் எங்கே இருக்குது? வியாழன் கோளில் தான் இருக்குது, அறுபத்தைந்து துணைக்கோள். துணைக்கோளே இல்லாத கோள்கள் ரெண்டு கோளுக்கு இல்லைங்க. ஒன்று புதன் கோள், புதன் கோளுக்கு துணைக்கோள் இல்லை. இரண்டாவது வெள்ளிக்கோள், வெள்ளிக்கும் துணைக்கோள் இல்லை. ஸோ இந்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. துணைக்கோள்களை பொறுத்துக. துணைக்கோள் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. விடை, செவ்வாய்க்கு ரெண்டு துணைக்கோள்னு பார்த்தோம். ஒன்று போபஸ், இன்னொன்று டீமோஸ். வியாழன் கோளில் அறுபத்தைந்து துணைக்கோள் இருக்குது. இதில் பெரியது கானிமீடு. சனியில் கிட்டத்தட்ட அறுபது துணைக்கோள் இருக்குது. இதில் பெரியது டைட்டன். நெப்டியூனில் பதிமூணு துணைக்கோள் இருக்குது. இதில் பெரியது ட்ரைட்டான். நல்லா பார்த்துக்கோங்க, சனின்னா டைட்டன், நெப்டியூன்னா ட்ரைட்டான். இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா, சனிக்கிழமை டைட்டன் வாட்ச் கட்டிட்டு போ, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய நிலவு எது? நிலவு அப்படின்னாலும் ஒன்று தான், நிலா அப்படின்னாலும் ஒன்று தான். சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய நிலா காணிமீடு. இது எங்கே இருக்குது? வியாழன் கோளில் இருக்குது, காணிமீடு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சூரிய குடும்பத்தில் மேகங்களுடன் காணப்படும் ஒரே நிலவு. ஒரே ஒரு நிலாவில் மட்டும் மேகம் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை டைட்டன். டைட்டன் எங்கே இருக்குது? சனிக்கோளில் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். சூரிய குடும்பத்தில் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றக்கூடிய ஒரே நிலவு. கோள் வலது பக்கம் போனால் இது இடது பக்கம் போகும், எதிர் எதிர் திசையில் போகும். விடை ட்ரைட்டான் என்பது கரெக்டு. ட்ரைட்டான் எங்கே இருக்குது? நெப்டியூன் கோளில் இருக்குது. சரிங்களா? இந்த நிலாக்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இதை வச்சு தான் எக்ஸாமில் கேள்வியை கேட்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். சூரிய குடும்பத்தில் மிகவும் அடர்த்தி குறைந்த கோள். அடர்த்தி ரொம்ப ரொம்ப கம்மிங்க, வெயிட்லெஸ்ஸு. இந்த கோலை கொண்டு போய் ஒரு பெரிய தண்ணி தொட்டியில் போட்டிங்கன்னா முழுகாது, மிதக்கும்.
இதுக்கான பதில் சனிக்கோள் என்பது கரெக்டு. சனிக்கோள் வந்து அடர்த்தி மிகவும் குறைவு. அடுத்த கேள்வியை பாருங்க. அசாதாரண சாய்வின் காரணமாக உருண்டோடுவது போல காணப்படும் கோள். எல்லா கோளும் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே போகும். ஒரே ஒரு கோளை மட்டும் பார்த்தீங்கன்னா உருண்டுகிட்டே போகும். இதுக்கான பதில் யுரேனஸ் கோளுங்க. இதுக்கு காரணம் என்னன்னா அது ரொம்ப சாஞ்சிருக்கு. ஸோ அதனால் உருண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த யுரேனஸ் கோள் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வருஷம், நாற்பத்தி ரெண்டு ஆண்டு இரவாகவே இருக்கும், நாற்பத்தி ரெண்டு ஆண்டு பகலாகவே இருக்கும். அதுக்கு காரணம் இது ரொம்ப சாஞ்சிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, யுரேனஸ் கோள் தான். அடுத்த கேள்வியை பாருங்கள். சிறுகோள்கள் அதாவது ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படிங்கிறது எந்த கோள்களுக்கு இடையில் காணப்படுகின்றன? சிறுகோள் அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கிற கோள். இதற்கான பதில் செவ்வாய்க்கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில தான் சிறுகோள்கள் காணப்படுது. செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் காணப்படுகிறது. அடுத்த கேள்வியை பாருங்க. சிறுகோள்களில் மிகப்பெரியது எது? இருக்கிறதே சிறுகோள் தான், அதில் பெருசு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் செரஸ் என்பது கரெக்டுங்க. இதனுடைய விட்டம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர்கள். அதாவது சிறுகோளில் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா செரஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. ஹாலி வால் மீன் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும்? இது வந்து பார்த்தீங்கன்னா வால் மீனுங்க, வால் நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விடை எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஹாலி அப்படிங்கிற வால் மீன் தோன்றும். அடுத்த கேள்வியை பாருங்க. ஹாலி வால் மீன் கடைசியாக தோன்றிய ஆண்டு, கடைசியாக எப்போ தோன்றியதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அது வந்திருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்த கேள்வியை பாருங்க. ஹாலி வால் மீன் மீண்டும் தோன்றும் ஆண்டு மறுபடியும் எப்போ வரும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கடைசியாக வந்தது. ஒரு எழுபத்தி ஆறு ஆண்டுகளை கூட்டிக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது என்ன வரும்? ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் மீண்டும் ஹாலி நட்சத்திரம் வரும். அடுத்த கேள்வியை பாருங்கள். நொடிக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பால்வெளி வீதியை சுற்றி வர பூமி எடுத்துக்கொள்ளும் காலம். ஒரு செகண்டுக்கு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்குங்களாம். இதற்கான பதில் இதை காஸ்மிக் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு காஸ்மிக் ஆண்டு என்பது எத்தனை புவி ஆண்டுகளுக்கு சமம்?
இதுக்கான பதில் இரநூத்தி இருபத்தைந்து மில்லியன் புவி ஆண்டுகளுக்கு சமம். ஒரு காஸ்மிக் ஆண்டு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி இருபத்தைந்து மில்லியன் புவி ஆண்டுகள். அடுத்த கேள்வியை பாருங்க. முதன் முதலில் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள் எது? முத முதல்ல அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள். இதுக்கான பதில் ஸ்புட்னிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ரஷ்யா அனுப்புனாங்க. நல்லா கவனிங்க, ஸ்புட்னிக் யார் அனுப்புனாங்க? ரஷ்யா அனுப்புனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அனுப்புனாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் என்ன? இந்தியாவுடைய முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு, குறிப்பாக ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் பத்தொம்போதாம் தேதி அனுப்புனாங்க ஆரியப்பட்டா. அடுத்த கேள்வியை பாருங்கள். பூமியிலிருந்து இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செயற்கைக்கோள் ஒன்று கிட்டத்தட்ட எந்த வேகத்தில் இயங்கினால்தான் பூமியுடன் சரியான நேரத்தில் சுற்றி வரும்? நம்ம வந்து செயற்கைக்கோள் அனுப்புகிறோம், அது பூமிக்கு தாண்டி போயிருச்சுன்னா அது ஒரே இடத்துல இருந்தால் நமக்கு சிக்னல் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. நாம் இருக்கிற இடத்தோடையே அது அப்படியே தொடர்ந்து பயணிச்சுட்டே வரணும். அப்போ இரநூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கிற ஒரு செயற்கைக்கோளுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பை மணி இந்த வேகம் கொடுத்தாதான் அது பூமியோட இணைஞ்சு சுற்றி வரும். ஸோ பார்த்துக்கோங்க, இருபத்தி ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகம் கொடுத்தால்தான் அது சரியாக நம்முடைய லொக்கேஷனோட பயணிக்கும். இல்லைன்னா லொக்கேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் மிதக்க காரணம் என்ன? விண்வெளி வீரர்களை பார்த்துருப்பீங்க, விண்வெளியில் அவங்க அப்படி பார்த்தீங்கன்னா மிதந்துகிட்டு இருப்பாங்க. இதுக்கான காரணம் நுண் ஈர்ப்பு. நுண் ஈர்ப்பு. அடுத்த கேள்வியை பாருங்கள். நகராமல் உள்ளது போல் தெரியும் விண்மீன் என்ன? எல்லா நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கில் உதிச்சு மேற்கில் மறைகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் அப்படியே இருக்கும், எங்கேயுமே போகாது. இதுக்கான பதில் துருவ விண்மீன், துருவ நட்சத்திரம். அடுத்த கேள்வியை பாருங்கள். இன்னொரு பாயிண்டை கவனிச்சுக்கோங்க. இந்த துருவ விண்மீனை வந்து நீங்கள் ஆர்டிக் பக்கம் போனால் தான் பார்க்க முடியும், சரிங்களா? ஆர்டிக் பக்கத்துலேருந்து மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அடுத்த கேள்வியை பாருங்கள். துருவ விண்மீன் ஓரிடத்தில் நிலையாக இருக்க காரணம் என்ன? ஏன் நிலையாக இருக்குது அப்படின்னா பூமியுடைய சுழல் அச்சுக்கு நேராக அமைந்திருப்பதால். சுழல் அச்சு அல்லது துருவ அச்சு இப்படி கூட சொல்லிக்கலாம். இதுக்கு நேராக அமைஞ்சிருக்கு, அதனால தான் அது ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அடுத்த கேள்வியை பாருங்கள். கெப்லரின் விதிகளை பொறுத்துக. கோள்களின் இயக்கத்தை பற்றி கெப்லர் அப்படிங்கிற ஒரு மூன்று விதிகளை சொல்லியிருக்காரு. இதை கொடுத்துருக்காங்க.
விடை, முதல் விதியை நீள்வட்டங்களின் விதின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது விதியை சமபரப்புகளின் விதின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது விதியை ஒத்திசைவுகளின் விதின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. நீள்வட்ட பாதையில் கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. இது கெப்லருடைய எத்தனையாவது விதி? ஃபஸ்ட்டு விதிங்க. என்ன சொல்கிறாரு? கோள்கள் நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறாரு. இது ஃபஸ்ட்டு விதி. அடுத்த கேள்வியை பாருங்க. கோள்களின் மையத்தையும் சூரியனின் மையத்தையும் இணைக்கும் கற்பனையான கோடு சமகாலங்களில் சம பரப்புகளை கடக்கிறது. இது கெப்லருடைய எத்தனையாவது விதி? இதுக்கான பதில் இரண்டாவது விதிங்க. கோளுடைய மையத்தையும் சூரியனுடைய மையத்தையும் இணைக்கும் கற்பனையான கோடு சமகாலங்களில் சமப்பரப்பை கடக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்க. கெப்லரின் மூன்றாவது விதிப்படி எந்த இரண்டு கோள்களுக்கும் சுற்றுக்காலங்களின் இருமடிகளின் விகிதம் சூரியனிலிருந்து அவற்றின் பாதி அளவு பேரச்சிகளின் எத்தனை மடங்கு விகிதத்திற்கு சமம்? ஜஸ்ட் என்னன்னு பார்த்துக்கோங்க போதும். விடையை பார்க்கலாமா? விடை மூன்று மடங்குக்கு சமமாக இருக்குங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பன்னாட்டு விண்வெளி மையம் பூமியின் தாழ்வான வட்டப்பாதையில் சுமார் எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் செயல்படுகிறது? பன்னாட்டு விண்வெளி மையம் எங்கே இருக்குது? வானத்தில் இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்தாங்க. இது பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் செயல்பட்டு வருகிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பன்னாட்டு விண்வெளி மையத்தின் முதல் பகுதி எந்த ஆண்டு சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது? முதல் பகுதியை எப்போ கொண்டு போனாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்பப்போ கொண்டு போய் அட்டாச் பண்ணிட்டு இருப்பாங்களாட்டிருக்குது. விடையை பார்க்கலாங்களா? முதல் பகுதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் கொண்டு போனாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பன்னாட்டு விண்வெளி மையத்திற்கு மனிதர்கள் முதன் முதலில் சென்ற ஆண்டு. மனிதர்கள் எப்போ போனாங்க? சரியாக இரண்டாயிரமாவது ஆண்டு போனாங்க. இரண்டாயிரம். அடுத்த கேள்வியை பாருங்க. பன்னாட்டு விண்வெளி மையத்தில் பயன்படுத்தப்படும் நீர் சுத்திகரிக்கும் முறை எந்த நாட்டில் பயன்படுத்தப்பட்டது? பன்னாட்டு விண்வெளி மையத்தில் நிறைய டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க. அதை நம்ம இப்போ ரியல் லைஃப்லையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். ஈராக் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. இந்த நாட்டில் தண்ணியே இல்லையாட்டிருக்கு. ஒரு கிராமம் வந்து கைவிடப்பட்ட கிராமமாக இருந்திருக்கு. அங்கே பன்னாட்டு விண்வெளி மையத்தில் பயன்படுத்தப்பட்ட டெக்னாலஜியை பயன்படுத்தி மீண்டும் அந்த கிராமத்தை மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. அது எங்கே இருக்குது? ஈராக்கில் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பன்னாட்டு விண்வெளி மையத்தை இயக்கவும் பராமரிக்கவும் எத்தனை நாடுகள் பணியாற்றுகின்றன?
இதுக்கான பதில் பதினாறு நாடுகள் இணைந்து பணியாற்றுறாங்க. பதினாறு நாடுகள். அடுத்த கேள்வியை பாருங்க. பன்னாட்டு விண்வெளி மையத்தை இயக்க எத்தனை விண்வெளி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது? இதுக்கான பதில் ஐந்து விண்வெளி நிறுவனங்கள் சேர்ந்து தான் நடத்துகிறாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக. எந்தெந்த நாட்டில் எந்தெந்த பேரில் விண்வெளி மையம் இருக்குங்கிறத கேட்டிருக்காங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நாசா அப்படின்னா அமெரிக்கா, ராஸ்கோமாஸ் அப்படின்னா ரஷ்யா, இஎஸ்ஏ அப்படின்னா ஐரோப்பா, ஜாக்ஸா அப்படின்னா ஜப்பான், சிஎஸ்சிஏன்னா கனடா. ஸோ இந்த ஐந்து விண்வெளி மையங்களும் சேர்ந்து தான் பன்னாட்டு விண்வெளி நிலையத்தை நடத்துகிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புத்தக வினாவிடைகள். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நிறைய கண்டென்ட்டை தொடர்ந்து வீடியோவை போட்டுக்கிட்டே இருக்கோம். பட் அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் என்பதும் தேவைப்படுது. வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப்பில் புதுசாக ஹைப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஹைப் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு பேருக்கு வீடியோவை காட்டும். ஸோ முடிஞ்சால் ஹைப்பும் கொடுங்க. சரி, ஓகே, நம்ம புத்தக வினாவிடைகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? ஃபஸ்ட்டே நம்ம பார்த்துட்டோம், நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். அடுத்த கேள்வியை பாருங்கள். இவற்றுள் எது வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் அல்ல? சூரிய மண்டலத்தில் இருக்கிற கோளை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, உட்புற கோள், வெளிப்புற கோள். உட்புற கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், இந்த நாலும் உட்புற கோள்கள். இங்கே பாருங்க, புதன் என்பது உட்புற கோள், சனி வெளிப்புற கோள், யுரேனஸ் வெளிப்புற கோள், நெப்டியூன் வெளிப்புற கோள். அப்போ புதன் தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்க. செரஸ் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். செரஸ் என்பது சிறுகோள். சிறுகோளில் மிகப்பெரிய கோள் தான் செரஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. ஏ என்ற கோள் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் சுழற்சி நேரம் பி என்ற கோளை விட எட்டு மடங்கு அதிகம் என்றால் ஏவின் தூரம் பியின் தூரத்தை விட எத்தனை மடங்கு அதிகம்? இது வந்து ஒரு சம்முங்க. விடையை மட்டும் பார்த்துக்கோங்க. நாலு மடங்கு அதிகம். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, நாலு மடங்கு அதிகம். அடுத்த கேள்வியை பாருங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு ஏற்பட்டது? இதுக்கான பதில் பதிமூன்று புள்ளி ஏழு பில்லியன் ஆண்டுகள். மில்லியன் கிடையாது, பில்லியன் ஆண்டுகள். அடுத்த கேள்வியை பாருங்க. இவற்றுள் எது சரியான வாக்கியம்? ரெண்டு வாக்கியம் இருக்கு, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? நம் சூரிய மண்டலத்தில் எட்டு கோள்கள் உள்ளன. எட்டு கோள் இருக்கிறது, கரெக்டு.
செவ்வாய்க்கோளை தவிர அனைத்து கோள்களும் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. இந்த பாயிண்ட் தவறு. செவ்வாய் மட்டும் கிடையாது, இருக்கிற எட்டு கோளுமே நீள்வட்ட பாதையில் தான் சுற்றி வருது. ஸோ இங்கே இரண்டாவது பாயிண்ட் தவறு, ஃபஸ்ட்டு பாயிண்ட் சரி. அப்போ விடை ஏ மட்டும் சரியானது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். சூரியனின் திசை வேகம் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பை வினாடி. புக் பேக்கில் வந்து சூரியன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தவறு. புக்கில் நம்ம என்ன பார்த்தோம்? புவி அப்படின்னு பார்த்தோம். பூமியுடைய திசை வேகம் தான் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பை வினாடி. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம் எத்தனை நாட்கள்? இதற்கான பதில் முப்பத்தி ஆறு நாட்கள். இந்த பாயிண்ட் இல்லையே Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கொரோனா வந்தப்போ வந்து புக்கை வந்து சின்னதாக சுருக்குனாங்க, அப்போ சில பாயிண்ட்ஸை தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த பாயிண்ட்டை நம்ம பார்க்கல, சரிங்களா? முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம் முப்பத்தி ஆறு நாட்கள். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நம்ம அனுப்பணும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். கெப்லரின் மூன்றாவது விதியை ஒத்திசைவுகளின் விதி என்றும் அழைப்பர். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். நம் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் எண்ணிக்கை எட்டு ஆகும். அடுத்த பாயிண்ட், டேஸ் என்னும் இயற்கை துணைக்கோள் மட்டும் கோள் சுழலும் திசைக்கு எதிர் திசையில் அமைந்துள்ளது. விடை வந்து ட்ரைட்டான் என்பது கரெக்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா என கூறுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்க. பன்னாட்டு விண்வெளி மையம் என்பது சர்வதேச ஒத்துழைப்பின் ஒரு ஆதாரமாகும். இந்த பாயிண்ட்டு கரெக்டு. ஏன்னா பதினாறு நாடுகள் சேர்ந்து இது நடத்துகிறாங்க, ஐந்து விண்வெளி மையங்கள் சேர்ந்து இதை இயக்குனாங்க. So correct. இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். ஹேலிஸ் வால் மீன் அறுபத்தி ஏழு மணி நேரங்களுக்கு சுழலும் பின்னர் தோன்றும். இந்த பாயிண்ட் தவறுங்க. ஹாலி அப்படிங்கிற வால்மீன் எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் தோன்றும். ஸோ இந்த பாயிண்ட் தவறு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். பூமிக்கு அருகே உள்ள கோள்களுக்கு சுழலும் திசை வேகம் குறைவாக இருக்கும். இந்த பாயிண்ட் தவறு. சுழலும் திசை வேகம் அதிகமாக தான் இருக்கும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். புதன் கோள் சிவப்பு கோள் என அழைக்கப்படுகிறது. இந்த பாயிண்ட் தவறு. செவ்வாய்க்கோள் தான் சிவப்பு கோள், சரிங்களா? செவ்வாய்க்கோளை தான் நம்ம சிவப்பு கோள்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாயிண்ட் தவறு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். சனி மற்றும் யுரேனஸ் கோள்களுக்கிடையே உள்ள தொலைவு பூமி மற்றும் புதனுக்கு இடையே உள்ள தொலைவின் பத்து மடங்கு ஆகும். இந்த பாயிண்ட் தவறு. பத்து மடங்கு கிடையாது, இருபது மடங்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறாங்க செக் பண்ணி பாருங்கள். எண்டு ஸ்க்ரீன்லேயும் அடுத்த பாடத்துக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.